நண்பர்களுக்கு வணக்கம். மாடி தோட்டத்தில் நமக்கு வந்து மகசூல் அதிகரிக்கணும். பலவிதமான யுக்திகளை கையாண்டு கூட இந்த மகசூல் வர்றது ஏதோ ஒரு காரணத்தினால நமக்கு தடைபடக்கூடும் அல்லது குறையக்கூடும். அப்படி தான் எங்கள் ஊரில் போன மாதத்தில் வந்து ஒரு வாரம் விடாமல் மழை பெஞ்சிக்கிட்டு இருந்தது. அந்த மழைக்கு அப்புறம் நாங்கள் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், குளிர்காலத்தில் போடக்கூடிய பயிர்கள், அதாவது கேரட்டு, இந்த பீன்ஸு, பீட்ரூட்டு, நூல்கோல், காலிஃப்ளவர், இதெல்லாம் நாங்கள் விதை போட்டு கண்ணா வளர்ந்துருந்தது. எல்லாமே அந்த மழை சீசனில் எல்லாம் வீணாக போயிடுச்சு. என்ன இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு போட்டு கன்றுகள் முளைக்கிறதே பெருசு. எங்கள் ஊர் திருச்சியில் முளைச்ச கன்றுங்கள்லாம் இந்த மாதிரி போயிருச்சேன்ட்டு ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருந்தோம். ஆனால் இந்த மாதிரி கவலைப்பட்டுகிட்டே இருந்தால் ஒன்றும் சரி வராது அப்படின்னு சொல்லி மறுபடியும் இப்போ சில விதைகளை நான் போட போகிறேன். தொடர்ந்து நம்ம தோல்விகளை கண்டு தோழாமல் தொடர்ந்து நம்ம காரியத்தில் ஈடுபட்டோம், தோல்வியை வந்து வெற்றிக்கான முதல் படியாக எடுத்துக்கிட்டு அந்த மாதிரி செயல்பட்டாதான் எந்த ஒரு காரியத்திலையும் நாம் வந்து ஜெயிக்க முடியும். அந்த காரணத்தினால இப்போ நான் மறுபடியும் சில விதைகளை எங்கள் தோட்டத்தில் போட்டிருக்கேன். அதோட கூட முதல்ல இருந்த காய்கறி செடிகள் எல்லாம் இப்போ இந்த மழைக்கு பின்னாடி ஓரளவு நல்லா காய்ப்பு கொடுத்துக்கிட்டு தான் இருக்குது. இது பாருங்கள், பாவக்காய் இது மாதிரி நிறையா காய்கள் வந்துக்கிட்டு இருக்குது. இது வெற்றிலை வெள்ளிக்கிழங்கு. இங்கே பாருங்கள், கொடி எப்படி மேலே ஏறி பந்தலில் ஏறி இலைகள்லாம் வந்துக்கிட்டு இருக்குது. சரி வாங்க, நான் என்னென்ன விதைகளை இப்போ மறுபடியும் போடுறேன் அப்படிங்கிறதையும், என்னென்ன செடிகள் சக்ஸஸ்ஃபுல்லாக எனக்கு வந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இயற்கையில் ஒரு அதிசயம். இது பாருங்கள், நான் கையில் பிடிச்சிருக்கிறது இந்த மேரிகோல்டு காஞ்சு போனது. அந்த காஞ்சு போன மேரிகோல்டில் விதைகள்லாம் நல்லா விளைஞ்சிருக்கும் போல். தொடர்ந்து மழை பெய்யவும் அந்த பூவுக்குள்ளே எப்படி விதைகள்லாம் முளைச்சி வந்திருக்கு பாருங்கள். இதை இப்போ இதை எடுத்துட்டு பாருங்கள், கையில் எடுத்துட்டேன். இதை போய் ஒரு நர்சரி பாட்டில் நட்டு வைக்கலாம். நிறையா கண்ணுங்க வரும். மேரிகோல்டில் விதைகள் முளைக்கிறதே கொஞ்சம் சிரமந்தான். இது இயற்கையாகவே தானாகவே முளைச்சிருக்கு பாருங்கள். ஒரு பாட்டில் இப்போ பாருங்கள், மண் எடுத்து வச்சுட்டேன், ஈர மண். இந்த பூவில் இந்த வெளியில் இருக்கிற அந்த உர பூவோட அந்த வெளி கவர் இருக்கும் பாருங்கள், அதையெல்லாம் மெதுவாக நீக்கிட்டு இந்த மாதிரி எக்ஸ்போஸ் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து இந்த மண்ணில் நட்டு வைப்போம். எப்படி வளருதா என்னன்னு பார்க்கலாம்.
வச்சாச்சுங்க. பார்க்கலாம் எப்படி வளருதுன்னு. பத்து நாளில் கன்றுகள் எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு பாருங்கள். இதெல்லாம் விதை இலை, விதை இலையோடு சேர்ந்து இங்கே நார்மல் இலைகளும் வளர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். பூவிலேயே முளைவிட்ட இந்த மேரிகோல்டு செடிகள் கன்றுகள் எவ்வளவு பெருசாக வளர்ந்துருச்சு பாருங்கள். இதுக்கு மேலேயும் இந்த மாதிரி நர்சரி தொட்டிலேயே வச்சு வளர்க்க முடியாது. ஆல்ரெடி நமக்கு இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இந்த ஆடிப்பட்டத்துக்கு நடவு செய்த இந்த மேரிகோல்டு செடியெல்லாம் பூத்து ஓஞ்சிருச்சு. அதனால் இன்னும் நமக்கு பிப்ரவரி வரைக்குமே இந்த சீசன் இருக்கும். அது வரைக்கும் பூக்கள் வேணும் தோட்டத்துக்கு. அதனால் இந்த செடிகளையும் நாம் வந்து தோட்டத்தில் இப்போ நட்டு வச்சிடலாம். இதில் எத்தனை செடிகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த இங்கே பாருங்கள், இங்கே ஒரு டப் எடுத்து வச்சுருக்கோம். இந்த டப்பில் போட்டு அப்படியே இதை வெளியே எடுத்துடலாம். எடுத்துட்டோம் பாருங்கள், எவ்வளோ தூரத்துக்கு வேர் விட்டுருக்கு, எத்தனை செடிகள் இருக்குதுன்னு பார்க்கலாம். மெதுவாக எடுக்கலாம். அத்தனையும் நம்ம இப்போ நடவு செய்திடலாம். எப்படியும் இது வந்து மார்ச் ஏப்ரல் வரைக்கும் பூக்கும். அப்படியே கொத்தாக வந்துருச்சு பாருங்கள். ஒரு பூவில் இருந்தது தான் அப்படியே கொத்தாக வந்துருச்சு. எவ்வளவு வேர் விட்டு எவ்வளவு அருமையாக வளர்ந்துருக்குது. இது அப்படியே மெதுவாக ரொம்ப கவனமாக இதெல்லாம் செப்பரேட் பண்ணணும். இந்த வேரையெல்லாம் செப்பரேட் பண்ணிவிட்டு காட்டுறேன் பாருங்கள். எல்லாத்தையும் செப்பரேட் பண்ணியாச்சு. கிட்டத்தட்ட இருபது செடி இருக்குது பாருங்கள். வேருங்களும் நல்லா ஹெல்த்தியாக இருக்குது. இப்போ நம்ம ஒரு மூணு தொட்டியில் நடலாம். ஒவ்வொரு தொட்டிக்கும் ரெண்டு ரெண்டு செடி நட்டு விடலாம். மீதியை எடுத்து வச்சிட்டோன்னு சொன்னாக்க தொட்டிகள் எல்லாம் ஏற்பாடு பண்ணிவிட்டு அப்புறமேலு நட்டு விடலாம். இப்போ முதல்ல இந்த ரெண்டு கண்ணையும் ஒரு தொட்டியில் நடலாம், பார்க்கலாம் வாங்க. இந்த தொட்டியில் மண்கலவை தயார் பண்ணி வச்சுருக்கோம். இதை நல்லா எடுத்து விட்டுட்டு இதில் வச்சு மூடிடலாம். நல்லா அருமையான மண்கலவை. சிலர் வந்து கமெண்ட்டில் கேட்குறாங்க, நீங்கள் வந்து தோட்டத்தை காட்டுறீங்க, அறுவடையை காட்டுறீங்க, எப்படி விதை போட்டு அப்புறம் அந்த கண்ணெல்லாம் நடவு செய்கிறோம் அப்படின்னு நடவை காட்ட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு ஒருத்தங்களுக்கு கமெண்ட் வந்திருந்தது. எனக்கு இல்லை, அவங்க ரொம்ப வருத்தப்பட்டாங்க அதை பற்றி. அப்போ வந்து மக்கள் என்ன விரும்புகிறாங்கன்னா, நம்ம விதை போட்டதுலேருந்தே எப்படி தோட்டம் உண்டாக்குறோம் அப்படிங்கிறத விரும்புகிறாங்கன்னு இது தெரியுது. இந்த மாதிரி நம்ம வந்து இந்த மேரி கோல்டை இன்னும் ரெண்டு தொட்டியிலையும் நடவு பண்ணிக்குவோம். இன்னொரு தொட்டிலையும் நட்டாச்சு. இது இந்த வாட்டர் can தொட்டி நடவு பண்ணி தண்ணி ஊற்றிட்டோம்.
மீதி செடியை அதே நர்சரி பாட்டில் எடுத்து வச்சாச்சு. இப்போ இங்கே அஞ்சு விதமான டேபிள் ரோஸ் செடி எடுத்து வச்சுருக்கேன். இது நாங்கள் வந்து உழவர் சந்தையில் தான் வாங்கினோம். இந்த அஞ்சு செடியும் சும்மா ஒரு ஒரு இது மூணு இன்ச்சுக்கு தான் கொடுத்தாங்க. இங்கே வீட்டுக்கு வந்த பிறகு இவ்வளோ வளர்ந்துருக்கு. இந்த அஞ்சு செடியும் இந்த மூணு இன்ச்சு நீளத்தில் பத்து ரூபாய்க்கு கொடுத்தாங்க. இப்போ பாருங்கள், இதையெல்லாம் நாம் வந்து இங்கே இந்த இதே ட்ரேயில் இந்த இந்த ட்ரேயில் நடவு செய்திடலாம். இதுலேயும் மண் கலவை போட்டு வச்சுருக்கோம். அருமையான மண் கலவை தயார் பண்ணி one is to one is to ஒன்று ரேஷியோவில் போட்டிருக்கோம். இப்போ இந்த செடிகளையும் நாம் நடவு பண்ணிக்கலாம். இந்த நர்சரி ட்ரேயில் நர்சரி தொட்டியில் இருக்கிறத இப்படி கொட்டிக்குவோம். கொட்டிக்கிட்டு அப்படியே எடுத்து இங்கே உள்ளே வச்சிடலாம். டேபிள் ரோஸு ரொம்ப ஈஸியாக வளர்ந்துடும். ஒன்று வச்சாச்சு பாருங்கள். இது மாதிரி எல்லாத்தையும் வச்சுட்டு காட்டுறேன். அஞ்சு செடியும் வச்சாச்சு பாருங்கள். இப்போ வந்து தண்ணி ஊற்றி விட்டுறலாம் எல்லாத்துக்கும். அவ்வளோவா தண்ணி தே தேவையில்லை இதுக்கு. நான் நல்லா வெயிலில் வைக்கணும். கொஞ்சம் வேர் பிடிக்கிற வரைக்கும் இப்படி கொஞ்சம் நிழலில் இருக்கட்டும். இங்கே பாருங்கள், ஒரு பக்கம் கத்திரிக்காய் செடி, ஒரு பக்கம் தம்பட்டை வர செடிக்கு நிழலில் தான் வச்சுருக்கோம். வேர் பிடிச்சதும் எடுத்து நல்லா வெயிலில் வச்சிடலாம். குளிர்கால பயிர்களுக்காக கொஞ்சம் விதைகளும் போட்டுக்கலாம். இது பாருங்கள், காலிஃப்ளவர் இந்த தொட்டியில் போட்டுக்குவோம். முளைக்கிற வரைக்கும் முளைக்கட்டும். இனிமேல் மூணு மாதம் குளிராக தான் இருக்கும். நல்லா காலிஃப்ளவர் போட்டுட்டோம். அடுத்தது நூல்கோல் போடலாம். பாருங்கள், நூல்கோல். இந்த விதையெல்லாம் நான் போட்டிருந்தேங்க. ஆனால் ஒரு வாரம் தொடர்ந்து எங்கள் ஊரில் பெய்த மழையில் வந்துட்டு எல்லா கன்றுகளும் ஒரு மூணு இன்ச்சு உயரத்துக்கு வளர்ந்துருந்தது. எல்லா கன்றுங்களுமே அப்படியே மழையில் கிடந்து நனைஞ்சு அழுகி போயிடுச்சு. அடுத்து இது பாருங்கள், டர்னிப்பு. டர்னிப் விதையும் போட்டுக்குவோம். இதுவும் போட்டாச்சு. இதெல்லாம் நல்லா முளைச்சி வரும் அப்படின்னு பார்க்குறோம். வரட்டும். அப்படி நடவு செஞ்சு இந்த மூணு மாதத்தில் ஓரளவுக்கு அறுவடை எடுக்கலாம். விதைகளுக்கு மேலே மண்ணை போட்டு மூடியாச்சு. லேசாக அப்படி தண்ணி தெளிச்சுக்கலாம். மண் கலவை முதல்ல ஈரமாக தான் இருக்குது. நல்லா இப்படி தெளித்தோன்னாலே போகிறோம். முதல்ல போட்ட விதைகளில் தப்பி பொழைச்சது கொஞ்சம் கேரட்டு தான். இந்த கேரட்டு செடிகளை நடவு செஞ்சுருக்கோம் பாருங்கள். இங்கே ரெண்டு தொட்டியில் இருக்குது. இது மாதிரி இன்னும் ஒரு மூணு தொட்டியில் கேரட் நடவு பண்ணியிருக்கோம். இது பாருங்கள், சூரியகாந்தி விதை. இந்த சீசனுக்கு நம்ம கொஞ்சம் சூரியகாந்தி பூ போட்டுக்கலாம். போன வருஷமும் நான் சூரியகாந்தி போட்டிருந்தேன். இந்த வருஷம் மேரிகோல்டு நிறையா இருந்ததுனால போடலை. இப்போ அதெல்லாம் கொஞ்சம் முடிய போகிற சீசன் வந்துட்டதுனால இந்த சூரியகாந்தியை போட்டுக்கலாம். இந்த பக்கத்துலேயே இந்த க்ரோ பேக்கில் மண்ணெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம்.
இதில் வந்துட்டு இந்த சூரியகாந்தி விதைகளை இந்த மாதிரி போட்டு விட்டுக்குவோம். கன்று முளைச்சி வந்ததுக்கப்புறம் வேறு தொட்டியில் எடுத்து நடவு பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இதுக்கு மேலே தண்ணியை தெளித்து விட்டுட்டோம்னாக்கா இதுவும் முளைச்சி வந்துடும். வரி புடலை பாருங்கள் எவ்வளோ நல்லா காய்ச்சிருக்கு. ஒரு நாலஞ்சு செடி போட்டேன், எல்லா செடியும் வரலை. இது ஒரு செடியில் தான் காய்க்குது. இப்போ அதனால் வரிப்புடலை விதையும் போட்டு விட்டுற போகிறேன். மறுபடியும் இந்த வரிப்புடலை விதைகளை இந்த டேபிள் ரோஸ் பெட்டிலே நட்டு வைப்போம். செடி வந்ததும் எடுத்துக்கலாம். இதனால் ஒன்றும் பாதிப்பு ஏற்படாது. இப்படி அங்கே அங்கே நட்டு வச்சோன்னா அது முளைச்சி வந்ததும் எடுத்துக்கலாம். இந்த வல்லாரையை பற்றி நிறையா டிஸ்கஷன்ஸ் போயிட்டு இருக்குங்க. இதுதான் எங்கள் வீட்டில் நாங்கள் வல்லாரைன்னு வச்சுக்கிட்டு இருக்கிறது. ஆனால் நிறைய பேர் ஒவ்வொரு வீடியோவிலையும் சொல்லுவாங்க, இது வந்துட்டு வல்லாரை கிடையாது, இதை சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. சரின்னு இப்போ இதுக்காக கூகுளில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இதை வந்து சைனீஸ் மணி பிளான்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து வீட்டில் அழகுக்காக அவங்க தொட்டிகளில் எல்லாம் வளர்க்குறாங்க அப்படிங்கிறாங்க. சரி, உண்மையான வல்லாரை எது, நாட்டு வல்லாரை எது அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம் வாங்க. இதுதான் நாட்டு வல்லாரை அப்படின்னு வ வளர்க்குறாங்க. இங்கே நமக்கு காய்கறிக்காரங்களும் கொண்டாந்து கொடுக்குறாங்க, மார்க்கெட்லேயும் விற்கிது. இந்த நாட்டு வல்லாரைங்கிறதுக்கு அடையாளம் இந்த இங்கே இந்த இடத்துல இலையில பிளவு மாதிரி இருக்குது பாருங்கள், அதுதான். ஆனால் நம்ம முதல்ல பார்த்ததில் அப்படி இருக்காது, அது ரவுண்டாக வட்டமாக தாமரை இலை மாதிரி இருக்கும். ஆனால் இந்த நாட்டு வல்லாரையை வளர்க்குறது ரொம்ப ரொம்ப சிரமமாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், நான் எத்தனை தொட்டியில் வளர்த்து வந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் நாம் வந்து காய்கறி கடையில் கிடைக்கிறது அல்லது காய்கறிக்காரர்கிட்ட சொல்லி வச்சு வாங்கி இப்படி நட்டோம் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் துளிர்த்து நல்லா வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் இப்படி வெள்ளை வெளேர்னு வந்துடுது பாருங்கள். இது ஒரு இது. சிலது கருகியும் போயிருக்கு பாருங்கள். இந்த இலைகளெல்லாம் அப்படியே தண்டோட கருகி கருகி போகுது. இங்கே பாருங்கள், தண்டும் கருகி போகுது. ஸோ அதுக்கு அடுத்தது நடவு செய்தது பாருங்கள், இப்போ இலைகள்லாம் லேசாக வந்துக்கிட்டு இருக்கு. இங்கே ஒரு புது இலை, இங்கே பாருங்கள், இங்கேயும் ஒரு புது இலை வந்துக்கிட்டு இருக்குது. சின்ன தண்டுகள்லாம் காஞ்சு போய் தான் இருக்குது. இப்போ மறுபடியும் நான் உங்களுக்கு கண்ணு முன்னாடியே நட போகிறேன். இது நாங்கள் நேற்று சமையலுக்காக வாங்கினா வல்லாரை. இது பாருங்கள், நாட்டு வல்லாரை தான். அதில் இருந்துட்டு இந்த வேர் உள்ளதாக எடுத்து தனியாக வச்சுருக்கோம் பாருங்கள். இதில் எல்லாம் வேர் இருக்குது, இங்கே வேர் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி வேர் இருக்கிறதையா இப்போ வந்து நடலாம் வாங்க. இந்த நாட்டு வெள்ளாரையை நடுறதுக்காக ஒரு க்ரோ பேகு தயார் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். இதில் வேர் இருக்குது. இந்த மாதிரி இருந்தாலே இது பொழைச்சிக்கிறோம். இதை இந்த இடத்துல நட்டு வச்சிடலாம்.
நட்டாச்சு பாருங்கள். அடுத்தது இதில் பாருங்கள், வேர் நல்லாவே இருக்குது, நல்லா பெரிய வேராக இருக்குது. இதையும் நடவு செய்திடலாம். இப்படி. அடுத்தது இன்னொன்று, இதையும் இங்கே நடவு பண்ணிடலாம். இதுக்கு வேர் நல்லா நீளமாக இருக்குது, வச்சு இப்படி வச்சுருவோம். அடுத்தது இந்த செடிக்கு கொஞ்சம் ஓரளவே வேர் இப்போ தான் வர ஆரம்பிக்குது, இதையும் நட்டு வச்சுருவோம். இன்னொரு செடி இருக்குது பாருங்கள், அப்படியே கணு. இந்த கணுவில் இப்போ தான் வேர் வந்துக்கிட்டு இருக்கு லேசாக. இங்கே பாருங்கள், இதையும் நட்டுருவோம். இந்த மாதிரி வேர் உள்ள பகுதிகளை தான் நட்டு வைக்கிறோம். ஆனால் வயல்கள்லாம் இந்த மாதிரி வேர் படுற இடத்துல எல்லாம் இது இலைகள் க தண்டெல்லாம் துளிர்த்தலும். இங்கே துளிர்க்குது, நல்லா இலைகள் வருது, அப்புறம் வெள்ளையாயிருது. அதுதான் ஏன்னு தெரியல. யாருக்காவது விவரம் தெரிஞ்சால் ஏன்னு கொஞ்சம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பந்தலுக்கு மேலே கொடி அவரை படர்ந்து நல்லா பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். அப்படியே பார்த்தோன்னாக்க எவ்வளவு பூக்கள் அருமையாக பூக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த குளிர் வந்தாலே இந்த அவரையெல்லாம் பூத்து காய்க்கிறதுக்கு ஆரம்பிச்சிரும்.
இந்த மாதிரி மாடித்தோட்ட விவசாயத்தில் ஒன்று வந்து ஃபெயிலியர் ஆனாலும் ஒன்று வந்து சக்ஸஸ் ஆகிட்டு தான் இருக்குது. இது மாதிரி தான் மாடி தோட்டத்தை நாம் வச்சு இந்த காய்கறிகளை வளர்த்து வீட்டுக்கு பயன்படுத்த வேண்டியதாக இருக்குது. ஏதோ ஒரு சில காரணங்கள்னால, இயற்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள்னால சில கோளாறுகள் வந்தாலுமே கூட அதை முயற்சி செய்கிறதுக்கு நாம் வந்து தயங்கக்கூடாது. தொடர்ந்து நாம் வந்து முயற்சி எடுத்துக்கிட்டே இருக்கணும். ஒன்று இல்லாட்டி ஒன்றில் வந்துட்டு நமக்கு வெற்றி கிடைக்கும். இங்கே பாருங்கள், ஒரு சின்ன பெயிண்ட் பக்கெட்டில் தான் வச்சுருக்கோம். இந்த மாங்கன்று எவ்வளவு அருமையாக துளிர்த்து வந்துக்கிட்டு இருக்குது பாருங்கள். வெற்றியும் தோல்வியும் மாறி மாறி வரக்கூடியது தான். நாம் தோல்வியை கண்டு துவண்டு போகக்கூடாது. எப்போதாவது நம்ம அப்படி அந்த மாதிரி ஏற்பட்டுச்சுன்னு சொன்னால் அதிலேருந்து மீண்டு வர்றதுக்குரிய வழிகளை தான் பார்க்கணும். இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்குவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.